அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த ஐந்து திக்ருகளையும் ஒவ்வொரு நாளும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மறுக்கப்படாமல் அங்கீகரிக்கப்படும். நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் உடனே பதில் வழங்குவான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நாம் எந்த தேவைகளை கேட்கின்றோமோ அந்த தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஐந்து திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆக்கள் கபூலாகக்கூடிய மிகச்சிறந்த திக்ர்கள். இதனை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை கபூல் செய்கின்றான். இதனை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று சிறப்புகள் கூறப்பட்ட மிகச்சிறந்த ஐந்து திக்ர்கள். வளமையாக இதனை ஓதுவோம். நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்கக்கூடிய நேரத்தில் இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய எல்லா காரியங்களையும் நன்கறிந்தவன். அவன் நம்முடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய துஆக்கள் அனைத்தையும் கபூல் செய்வான். அதில் முதலாவது திக்ர் யா ரப்பல் ஆலமீன், யா ரப்பல் ஆலமீன், அகில உலகின் பாதுகாவலனே என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ, இந்த திக்ரை நாம் ஓதுவோம். இரண்டாவது திக்ர் யாதல் ஜலாலி வல் இக்ராம், யாதல் ஜலாலி வல் இக்ராம், மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே, மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே என்ற இந்த திக்ரை ஓதுவோம். அதே போன்று மூன்றாவது திக்ர் யா காலியல் ஹாஜாத், யா காலியல் ஹாஜாத் என்ற இந்த திக்ரை நாம் ஓதுவோம். தேவையை நிறைவேற்றுபவனே என்று பொருள்படக்கூடிய இந்த திக்கர் மிகச் சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. நான்காவது திக்கர் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், கருணை மிக்க கிருபையாளனே, கருணை மிக்க கிருபையாளனே என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை ஓதுவோம். அதே போன்று ஐந்தாவது திக்கர் யா ஹையு யா கையூம், யா ஹையு யா கையூம், உயிருள்ளவன் அதே போன்று நித்தியமானவன் என்று பொருள்படக்கூடிய இந்த ஐந்து திக்கர்களையும் நாம் ஓதுவோம். மிகவும் சிறந்த திக்கர்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏராளமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். அதே போன்று நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும்.